அப்பா அப்பா
என்ன மாரிசு, வாழை மரமெல்லாம் வந்துருச்சா?
ஆ வந்துருச்சு பார்த்து சொல்றதுக்குதாப்பா நான் வந்தேன்.
ஆ சரி சரி, வண்டி அங்கேயே நிறுத்த சொல்லு. இங்கே எடுத்துட்டு வர முடியாது உள்ள, அங்கே வந்து தூக்கிக்கலான்னு சொல்லு.
ஆ சரிங்கப்பா.
சரி வா சென்றாசு, நம்ம போய் வாழை மரத்தை எடுத்துட்டு வந்துடலாம்.
ஆ சரிங்க அண்ணா. தம்பி கார்த்தி நீயும் வாப்பா.
ஆ சரி, நான் வர்றேங்க, வாங்க. அண்ணா சரியா இருக்குதான்னு பாருங்கண்ணா. ஆ சரியாக தான் இருக்குது கார்த்தி, அப்படியே கட்டி விட்ருங்க.
அண்ணா இந்த பக்கமும் அப்படியே பார்த்துக்கோங்கண்ணா.
ஆ ரெண்டு பக்கம் சரியாக தான் இருக்குது சின்ராசு, அப்படியே கட்டிட்டு நீங்கள் இறக்கிக்கோங்க.
ஆ சரிண்ணா சரிண்ணா. கார்த்தி நீ முதல்ல அந்த பக்கம் கட்டிடு. அது கட்டினதுக்கு அப்புறம் நான் இந்த பக்கம் கட்டிடுறேன்.
ஆ சரிங்கண்ணா, இருங்க கட்டுறேன். ஆத்தா வாழை மரமெல்லாம் கட்டியாச்சு, சரியா இருக்குதான்னு பார்த்துக்கோங்க.
ஆ சரியா இருக்கு சாமி, நல்லா இருக்குது நல்லா இருக்குது.
பொண்ணு புள்ள என்ன பண்ணிட்டு இருக்கிறா ஆத்தா? எத்தனை மணிக்கு கிளம்புறதுங்க?
சாமி நாலு மணிக்கு கிளம்பிடலாம், எல்லாரும் வந்துருங்க. வண்டிக்கெல்லாம் சொல்லியிருக்குது, எல்லாம் ரெடி ஆயிட்டாங்க. நாலு மணிக்கெல்லாம் மண்டபத்துக்கு போயிடலாம்.
ஆ சரிங்க ஆத்தா.
தம்பி சென்ராசு, உன் ராத்தால கொஞ்சம் சீக்கிரமாவே வர சொல்லு சாமி.
ஆ சரிங்க ஆத்தா, வர சொல்றேனுங்க.
அப்படியே கொஞ்சம் சின்ன பிள்ளையும் சீக்கிரமா கிளம்பி வர சொல்லுப்பா.
ஆ சரிங்க ஆத்தா, ரெண்டு பேரையும் வர சொல்றேனுங்க.
ஏப்பா தம்பி கார்த்தி, உன் ராத்தா எங்கேயோ உன் அக்கா வீட்டுக்கு போயிருந்தான்னு சொன்னாங்க, வந்துட்டாளா?
ஆ வந்துட்டாங்க ஆத்தா, இப்போதான் வந்தாங்க.
அப்படியா சாமி, சரி வந்திருந்தா அவளையும் சீக்கிரமா கொஞ்சம் வர சொல்லுப்பா. அப்படியே உன் ஒண்டாட்டியும் வர சொல்லிடு.
ஆ சரிங்க ஆத்தா, வர சொல்கிறேனுங்க.
இல்ல சின்ன பிள்ளைய நிலாவும் வந்தாங்கன்னா தேனுவ கொஞ்சம் ரெடி பண்ணுவாங்க, அதுக்கு தான் சாமி கொஞ்சம் வர சொல்ல வர சொன்னேன். நாலு மணி கிளம்புறது எல்லாம் ரெடி ஆயிருங்க.
சரிங்க ஆத்தா, நாங்களும் ரெடியாகி வரோம். நீங்கள் போய் இருக்கிற வேலை என்னன்னு பார்த்துட்டு நீங்களும் எல்லாம் சீக்கிரமாக ரெடி ஆயிங்க போங்க. நாங்களும் போயிட்டு வரோம் அப்புறமா.
ஆ சரிப்பா சரிப்பா. சரி சல்லதா இருந்தாலும் அவளையும் சீக்கிரமா வர சொல்லிடு.
ஆ சரிங்க ஆத்தா, நான் சொல்லிக்கிறேன் போங்க. நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்க, இருக்கிற வேலையை. நாங்கள் போய் எல்லாம் சொல்லிட்டு அவங்களையும் வர சொல்கிற முன்னாடி நாங்களும் எல்லாம் கிளம்பி வரோம், போங்க.
ஆ சரிப்பா சரிப்பா.
சரி வா சின்ராசு, வா தம்பி கார்த்தி, போலாம் வா நம்ம. ஆ சரிங்கண்ணா.
ஆ வாழை மரம் கட்டினதை வீட்டுக்கு கல்யாண கலையே வந்திருக்குது. சரி அவங்க வரட்டும், நம்ம எதோ இருக்கிற வேலை பார்க்கலாம். சின்ன புள்ள, அடியே சின்ன புள்ள, உள்ள என்னடி பண்ணிட்டு இருக்கிற? இங்க கொஞ்சம் வாடி.
ஏங்க அத்தா கூப்பிட்டீங்க?
அடி உள்ள என்னதான் பண்ணிட்டு இருக்கிற? என்ன நேரம் கூப்பிட்டுட்டு இருக்கிற?
சரி என்னன்னு சொல்லுங்க, அதான் இப்போ வந்துட்டல்ல.
அடி சேலையில ஜாக்கெட் தைக்கிற கொடுத்திருந்தியே, வாங்கிட்டே இல்லையா?
அதுக்கு தான் அத்தை ஃபோன் பேசிகிட்டு இருந்தேன், அதுக்குள்ளே நீங்கள் கூப்பிட்டுட்டே இருந்தீங்க.
சரி பேசிட்டே என்ன தைச்சிட்டாலாமா?
ஆ தைச்சிட்டாங்க தைச்சிட்டாங்க, உங்களுதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. என்னோட தான் இன்னும் தைச்சிட்டு இருக்கிறாங்களாமா. ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு வந்து வாங்கிக்க சொன்னாங்க அத்தை.
அப்படியா, என்னோட தைச்சிட்டாங்களாமா? சரி சரி சரி, கொஞ்ச நேரம் கழிச்சு போய் வாங்கிட்டு வந்துரு சரியா?
சரிங்க அத்தை. சரி என்ன சமைச்சிங்க? காலையிலேருந்து ஒன்றுமே சாப்பிடல, ரொம்ப பசிக்குது. ஏதாவது பூரி செஞ்சீங்களா இல்லை பொங்கல் ஏதாவது செஞ்சீங்களா?
ஆ நான் எதுக்குடி பூரி பொங்கல் எல்லாம் செஞ்சுட்டு இருக்கோன்னு, எல்லாம் கல்யாணத்துக்கு போறதாச்சு, மத்தியானம் சோறு அங்க, அப்புறம் நைட்டுக்கு எல்லாரும் மண்டபத்துக்கு சாயங்காலம் கிளம்பி போறதாச்சு. இப்போ எதுக்கு நான் சமைச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கிறேன்? போ, பழைய சோறு தான் இருக்குதே, போட்டு சாப்பிடு போ.
என்னத்த அதுக்காக பழைய சோறு போய் சாப்பிட சொல்கிறீங்க? ஏதாவது சிம்பிளாக வச்சு ஏதாவது செஞ்சுருக்கலாம்ல.
பேசாம போடி, பழைய சோறே சிம்பிள் தான், இதுல சிம்பிளா வேற உனக்கு செய்யணும். சிம்பிளா போ, வேணும்னா நீயே செஞ்சு சாப்பிடு.
நானே செஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நான் ஏன் உங்களை கேட்டுட்டு போகிறேன்? எனக்கு ஓரளவும் தெரிய மாட்டேங்குது. இல்லை எப்போ நான் சமையல் கற்று எப்போ நான் சாப்பிட்டு ஆடப்போ. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த பழைய சோறு எடுத்து கிளவி மாட்டுக்கு ஊற்றுனாலும் ஊற்றிரும். அதுக்குள்ளே நம்மளாச்சும் போட்டு சாப்பிட்டுக்கலாம்.
என்னடி மைண்ட் வாய்ஸ் சத்தமா பேசிட்டு இருக்கிற?
ஐயோ உங்களுக்கு கேட்டுச்சா?
நீ நினைச்சாலும் பேசினாலும் எனக்கு கேக்குண்டி. போ, சித்த நேரம் கழிச்சு அதையும் தூக்கி ஊத்திடுவேன். வேணும்னா போட்டு சாப்பிடு, இல்லாட்டி அப்படியே கடை.
அம்மா சின்ன புள்ள, என்ன நீங்க வேசர் சத்தம் தெரு வரைக்கும் கேக்குது?
அது என்னைக்கு கேட்காம இருந்திருக்குது. உங்கள் அம்மா கத்துற கத்துல தெருவுக்கும் கேட்கும், அடுத்த ஊருக்கும் கேட்கும்.
அவ கிடக்குறாடா சொல்லு.
அம்மா அந்த ஆத்தா உங்களை எல்லாம் கொஞ்சம் சீக்கிரமா வர சொன்னாங்கம்மா. அங்க வாழை மரம் கட்டுறதுக்கு தான் போயிருந்தேன், அதான் வர சொல்லி சொன்னாங்க. அது சொல்றதுக்கு தான் வந்தேன். சின்ன புள்ள, அந்த புள்ளைக்கு ஏதோ மேக்கப் எல்லாம் பண்ணணுமாம்மா, உன்னையும் கொஞ்சம் சீக்கிரமா வர சொன்னாங்க. சரி போய் என்னன்னு பாரு. சரி எனக்கு ஆஃபீஸில் கொஞ்சம் வேலை இருக்குது, நான் போய் முடிச்சுட்டு மத்தியானம் வந்துடுறேன்.
சென்றாசு, நீ வீட்டுல இருப்பேன்னு நினைச்சு நான் ஒன்றும் சமைக்கலையா கண்ணு? நீ எங்க நீ ஆபீஸ்க்கு போகணுமாக்கும்?
ஆமாம்மா கொஞ்ச நேரம் தான் வேலை இருக்கு, நான் போய் பார்த்துட்டு ஒரு சொல்லிட்டு வந்துடுறேன். சமைக்கலன்னா பரவாயில்லம்மா, நாங்கள் கேண்டீன்ல எதுவும் சாப்பிட்டுக்கிறேன். நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, விடுங்க, நான் சாப்பிட்டுக்கிறேன். நீங்க வேணா ஏதாவது பண்ணி சாப்பிடுங்க அளவா, ரெண்டு பேர்த்துக்கு அளவா. சரி சின்ன புள்ள, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க, போயிட்டு வாங்க. நிலா நிலா வா நிலா, பசிக்குது நிலா, சாப்பிட்றதுக்கு ஏதாவது இருந்து எடுத்துட்டு வா. அம்மா அம்மா வந்துட்டாங்கல்ல, வந்துட்டு இருக்கிறேன்னு அப்படியே ஃபோன் பண்ணாங்க, வந்தாச்சா?
ஆ இப்பதான் வந்தாங்க, குளிக்க போயிருக்கிறாங்க.
சரி போடி, ஏதாவது சாப்பிட்றதுக்கு எடுத்துட்டு வாடி, ரொம்ப பசிக்குது.
ஆ கொண்டு வர இருங்க.
அப்பா கொண்டா கொண்டா, ரொம்ப பசி. ம் சப்பாத்தி ரொம்ப நல்லா இருந்தது நிலா.
யோ, அது தோசையா நீ சாப்பிட்டதே? சப்பாத்திங்கிற?
ஐயோ, தோசையா சாப்பிட்டேன்? நான் சப்பாத்தி நினச்சி தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
எந்த யோசனையில நீ சாப்பிட்டுட்டு இருக்கிற?
சரி விடு நிலா, ஏதோ வாய் தவறி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். சரி, அந்த ஆத்தோ நீ கொஞ்சம் சீக்கிரமாக வர சொன்னாங்க நிலா. நாலு மணிக்கு எல்லாரும் கிளம்புறதாமா. அதுக்கு முன்னாடி அந்த உள்ள என்னமோ மேக்கப் போடணுமாமா. உன்னை வர சொன்னாங்க கொஞ்சம்.
சரி சரி, கொஞ்ச நேரம் கழிச்சு போறேன். மாயா, சோனி ரெண்டு பேரும் கொஞ்சம் சட்டு புட்டுன்னு ரெடியாங்கடி. மூணு மணிக்கெல்லாம் ரெடியா இருக்கணும் சரியா? நாலு மணிக்கு எல்லாரும் மண்டபத்துக்கு போறதாமா? மூணு மணிக்கெல்லாம் தயாராயிருங்க. அப்புறம் போற நேரத்தில் அதை காண இதை காணான்னு தேடிட்டு இருக்காதீங்க. நாளைக்கு என்ன துணி போடணும்னு பார்த்து எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. சொல்றது புரியுதா? மா, எனக்கு என்ன போடுறதுனே தெரியலம்மா. பேசாம ஏதோ ஒரு சுடிதாரே எடுத்து போட்டுக்கிட்டா. ஏய், கல்யாணத்துக்கு போறதுக்கு எதுக்கடி சுடிதாரெல்லாம் போடுற? அதான் காலேஜ் கண்ணாடி அதுதானே போடுற. ஏதாவது தாவணி பாவாடை இருந்து எடுத்து போடுடி. அம்மா, நான் என்னம்மா போடுறது? அது ரெண்டு பேருமே தாவணியை போட்டுக்கோங்க. என்னம்மா, நான் ஏதாவது சோழி மாதிரி ஏதாவது போடலாம்னு நினைச்சேன். ஏ சோனி, நம்ம இன்னைக்கு வேணா சோழி மாதிரி ஏதாவது போட்டுக்கலாண்டி. நாளைக்கு தானே கல்யாணம். நாளைக்கு வேணா நம்ம ஆஃப் சாரி கட்டிக்கலாண்டி, அம்மா சொல்ற மாதிரி. அப்படிங்கிறியா? சரி, அதுவும் சரிதான். அப்ப சின்ன பிள்ளைக்கு பூமாரிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடலாம். அவங்களும் அதே மாதிரியே போட்டுட்டு வரட்டும். இல்லாட்டா அப்புறம் அவங்க மட்டும் வேற மாதிரி போட்டுட்டு வந்தா சரிப்பட்டு வராதே. வா, நம்ம போய் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லலாம். ஆ சரி வா. என்ன இந்த மாமா தோட்டத்துக்கு போயிட்டு வரேன்ட்டு போனாரு, மணி பன்னெண்டாச்சு, இன்னும் ஆளை காணோம். பேசாம சாப்பாடு எடுத்துட்டு போகலாமா தோட்டத்துக்கு? சரி, அதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி பார்க்கலாம், வர்றாரா என்னன்னு கேட்டுக்கலாம். ஹலோ மாமா, என்ன மாமா வேலை முடிஞ்சிருச்சா? வர்றீங்களா? இன்னும் நேரமாகுமா?
சீதா, கொஞ்சம் நேரம் ஆகும். எப்படியும் ஒரு நாலு மணி ஆயிரும்னு நினைக்கிறேன் நான் வர்றதுக்கு.
அப்படியா மாமா, நேரமாகுமா? காலையில வேற சாப்பிடாம வேற போனீங்க.
பரவாயில்ல சீதா, விடு சீதா. சரி முடிச்சிடலாம் தான் பார்த்தேன். அது என்னமோ இன்னும் கொஞ்சம் முடியல, நேரமாகும்னு நினைக்கிறேன். சரி நீங்களாம் கிளம்பிடுங்க, நான் நாலு மணிக்கு வந்துடுறேன்.
ஆ சரிங்க மாமா. என்ன இந்த மாமா நாலு மணி ஆகும்னு சொல்கிறாரு? பாவம் மனுஷன் காலையிலையும் சாப்பிடல, மதியமும் ஆயிருச்சு. பேசாமல் அவருக்கு ஏதாவது கஞ்சி கிஞ்சி கொண்டு போகலாமா? ஆமாம், கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டா வந்துட்டு அப்புறம் நம்ம ரெடி ஆகிக்கலாம் போ. நம்ம என்னத்தை போய் ரெடியாக போகிறோம், பிள்ளைங்களாம் ரெடி ஆகட்டு சொல்லிட்டு போகலாம்.
ஹொய் ஹொய்.
மாமா மாமா.
என்ன சீதா?
திடீர்னு வந்திருக்கிற, ஃபோன் பண்றப்ப கூட வரேன்னு சொல்லவே இல்லை.
ஆமா மாமா, நீங்க தான் நேரமாகும்னு சொன்னீங்களா? சரி காலையிலே பா சாப்பிடாம வந்துட்டீங்க. சரி மதியானம் வருவீங்கன்னு பார்த்தா அப்புறம் நேரமாகும்னு சொன்னனால சரி அப்படியே பழைய கஞ்சி தான் மாமா கொண்டு வந்தேன். சரி வாங்க சாப்பிடுங்க வாங்க.
எதுக்கு சீதா அவ்வளோ தூரம் நடந்து வர்ற? கல்யாணத்துக்கு போறதுக்கு வேலையெல்லாம் இருக்குது இல்லை, ரெடி ஆகணும் இல்லை நீ? அதை விட்டுட்டு எதுக்கு இப்போ இங்கே வந்த நீ? நான் தான் சீத்த நேரத்தில் வந்துருவல்ல.
அட பரவாயில்ல வாங்க மாமா, எனக்கு போய் நான் ரெடி ஆயிட்டு இருக்கிறேன். வாங்க வாங்க. என்ன உங்களுக்கு பசி ஆகலையா என்ன?
நல்ல பசிதான் சீதா. நல்ல வேலை கொண்டு வந்த, என்னடா பண்றதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
அதான் மாமா வாங்க, எனக்கு தெரியும் நீங்க பசி தாங்க மாட்டீங்கன்னு. நானும் அதை யோசனை பண்ணிட்டு எடுத்துட்டு வந்தேன். சரி வாங்க, அக்கிட்ட போய் உட்காந்து குடிப்பீங்களாம்மா? வாங்க வாங்க.
ஆ சரி நட சீதா, வர்றேன்.
சரி உட்காருங்க மாமா.
ஆ சரி சீதா, நீ உட்காரு.
சரி, பிள்ளைங்களுக்கு காலையில் இட்லி ஏதோ போட்டு கொடுத்தேன். சரி மதியானம் கல்யாணத்துக்கு போகிறதானு சொல்லிட்டு ஒன்றும் சமைக்கல மாமா. பழைய சோறு தான் இருக்குது, அதான் கொஞ்சம் தயிர் பச்சை வெங்காயம் மிளகாய் எல்லாம் போட்டு எடுத்துட்டு வந்தேன்.
பரவாயில்ல சீதா, அது போதும் சீதா. பசி நேரத்துல எது சாப்பிட்டா என்ன, இதுக்கு மேல இனி என்ன வேணும்? எனக்கு இதே அமிர்தம் மாதிரி இருக்குது இப்போ.
சரி மாமா எடுத்து குடிங்க.
ஆ நீ சாப்பிட்டியா சீதா? இந்தா நீ கொஞ்சம் குடிச்சிட்டு குடு.
அட மாமா நான் சாப்பிட்டுட்டு தான் வந்தேனுங்க, நீங்கள் குடிங்க முதல்ல.
பரவாயில்ல சீதா, அங்கிருந்து நடந்து வந்திருக்கிறீங்களா? இந்தா நீ கொஞ்சமா குடிச்சிட்டாச்சு குடு.
மாமா முதல்ல நீங்கள் குடிங்க மாமா, பேசாம.
இவ சொன்னா கேட்க மாட்டா. சரி இரு, நான் கொஞ்சம் குடிச்சிட்டு தரேன்.
ஆ ஆ குடிங்க குடிங்க.
இந்தா சீதா, நீ கொஞ்சம் அப்படியே குடி சீதா.
அட சொன்னா கேளுங்க மாமா, நான் தான் சாப்பிட்டேன்னு சொல்கிறேன்ல, நீங்கள் குடிங்களே.
அடி கொஞ்சம் குடிச்சிட்டு குடு, அப்புறம் நான் மிச்சத்தை குடிச்சுக்கிறேன். அதான் இப்ப நான் கொஞ்சம் குடிச்சல்ல, நீ கொஞ்சம் குடி.
ஐயோ இவர் சொன்னா கேட்கவே மாட்டார். சரி இருங்க கொஞ்சம் குடிச்சிட்டு தரேன்.
ம். ஓ இப்பதான் சீதா வயிறு குழு குழுன்னு இருக்குது. நல்ல வேலை சீதா, நீ கொண்டு வந்த. எனக்கே ரொம்ப கிறங்கி போச்சு இன்னைக்கு.
ஆமா மாமா எனக்கும் தெரியும். சரி என்னடா பண்றது, மத்தியானத்துக்குள்ள வந்துடுவீங்கன்னு பார்த்தேன். சரி அதான் ஃபோன் பண்ண வரல நேரமாகும் சொன்னனால சரி நான் யோசிக்கல, வந்துட்டு எடுத்துட்டு.
நல்ல வேலை சீதா கொண்டு வந்த. சரி சீதா, நீ வீட்டுக்கு போ, நான் கொஞ்சம் நேரத்துல வந்துடுறேன்.
சரிங்க மாமா. சரி நீங்கள் பார்த்து வாங்க, நான் போகிற முன்னாடி பிள்ளைங்கள வேற தனியாக வீட்டில் இருக்கிறாளுங்க.
சரி சீதா, நீ போ, போய் கிளம்பி ரெடியா எல்லாம் இருங்க, நான் வந்துடுறேன்.
ஆ சரிங்க மாமா. என்ன சீதக்கா போயிட்டு இருக்கிறாங்க? சீதக்கா சீதக்கா. ஆ மலரே வா மலரே. எங்கக்கா போயிட்டு இருக்கிறீங்க? அதுவா மலரே, கொஞ்சம் தோட்டத்து வரைக்கும் போயிட்டு வந்தேன். சரி மாமா காலையிலேருந்து சாப்பிடவே இல்லையா, சரி அதான் கொஞ்சம் கஞ்சி கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தேன் மலரே. அப்படியாக்கா, என் மச்சான் வரலையா? ஆமாடி மத்தியானம் வந்துருவேன்னு சொன்னாரு, அப்புறம் பார்த்தா ஆளவே காணோம். சரி நேரமாக மாமா, சரி அதான் போயிட்டு கொடுத்துட்டு வந்தேன். அம்மா நீ எங்க இந்த பக்கம்?
அதுவாக்கா, சரி அதான் ஜாக்கெட் துணியெல்லாம் தைக்கிற கொடுத்துருந்தால, அதான் ரெடி ஆயிருச்சுன்னு ஃபோன் பண்ணாங்க. சரி அதான் வாங்கிட்டு வரலான்ட்டு போறேன்க்கா. நீங்க வாங்கிட்டீங்களா? இல்ல மலரு, நீ வாங்குறதுக்கு போன அப்படியே என்னோடதும் சேர்த்து வாங்கிட்டு வந்துடு. ஆ சரிக்கா, நான் வாங்கிட்டு வந்துடுறேன். இந்த பிள்ளைங்க வேற தனியாக வீட்டில் இருக்கிற ஆளுங்க, என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு தெரியல, கிளம்ப சொன்னேன். ஆமாக்கா, நான் வர்றப்ப சோனிக்கிட்ட பூமாரி என்னமோ ஃபோனில் பேசிட்டு இருந்தா, எந்த துணி போடுறது, அது போடலாமா இது போடலாமான்னு என்னமோ பேசிட்டு இருந்தாளுங்க. சரி நான் சொல்லிட்டு வந்தேன் அப்படியே. சரி மலரு, நானும் வீட்டுக்கு போகிறேன், நீ அப்படியே துணி வாங்கிட்டு சரி போய் ரெடியாக போ, நேரம் வேற ஆயிடுச்சு. ஆ சரிக்கா. ஏ சின்ன புள்ள வாடி வாடி, உன்னதான் காணான்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன்டி.
என்னடி கல்யாண பொண்ணு இன்னும் ரெடியாகாமல் இப்படியே நின்றுட்டு கிடக்குறா?
ஏ ரெடி ஆகணும்டி, எப்படி என்ன ட்ரெஸ் போடுறதுன்னு ஒன்றும் தெரியலடி, அதான் அப்படியே நின்றுட்டு இருந்தேன்.
என்ன ஏதாவது சாலை கீழே கட்ட வேண்டியதுதான். சரி வா, உன்னை ரெடி பண்ணுறவா, நான் வேணா கூட வந்து ஹெல்ப் பண்ணுறேன் உனக்கு.
ஆ சரிடி சின்ன புள்ள.
ஏ நிலா வாடி வாடி.
என்ன சின்ன புள்ள, நான் கூப்பிட கூப்பிட உனக்கு காதே கேட்கல, நீ பாட்டுக்கு வந்துட்ட.
கூப்பிட்டியா? எனக்கு ஒன்றும் கேட்கவே இல்லையேடி, எப்போ கூப்பிட்ட?
எப்போ கூப்பிட்டேனா? ரோட்ல சின்ன புள்ள சின்ன புள்ளன்னு அத்தனை வாட்டி கத்துனா திரும்பியே பார்க்கலடி நீ.
ஏ நிஜமாவே தெரியலடி எனக்கு.
சரி விடு. என்ன தேனே இன்னும் ரெடி ஆகாம என்ன பண்ணிட்டு இருக்கிற இன்னும்? வானிலா, சரி இப்போதான் ரெடியாக போகலான்னு பேசிட்டு இருந்தேன். சரி வா வா சின்ன புள்ள, நிலா உள்ள போலாம் வாங்க.
ஏ தேனு, இந்த ஆஃப் சாரி உனக்கு ரொம்ப நல்லா இருக்குதுடி. ஏண்டி சேலை கட்டாமல் இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிறேன்னா?
அதுவா சின்ன புள்ள, கல்யாணத்துக்கு அப்புறம் அப்புறம் சேலை தானே கட்ட போகிறோம். சரி கடைசியாக இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஆஃப் சாரி கட்டிக்கலாம்னு நினச்சேன் சின்ன புள்ள. அதுவும் சரிதா. ஆமாம், தேனு சொல்கிற மாதிரி நாளையிலேருந்து கல்யாணம் ஆயிடுச்சுன்னா வாழ்க்கையே நீ வேற மாதிரி ஆயிரும். சரி இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஆஃப் சாரி போட்டுக்கு தேனு, இதுவே உனக்கு ரொம்ப அழகாக தான் இருக்குது. இனிமேல் என்ன இப்படியெல்லாம் போடவா முடியும்?
ஏண்டி இப்படி போட்டால் என்ன? ஏ கல்யாணமான சேலையே தான் கட்டணுமா? இப்போ நான் நல்லா வேறு பேண்ட்டு தான் போட்டுட்ருக்கிறேன்.
ஏய் நீ பேண்ட் சட்டை போடுறேன்னு எல்லாரும் போடுவாங்களாடி? ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி தானடி போட சொல்லுவாங்க.
சரி தேனு, நீ இரு, நாங்கள் போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வர்றோம்.
ஆ சரி சின்ன புள்ள, சரி சீக்கிரமாக வந்துருங்க. மா நீங்களே ஏன் ட்ரெஸ் மாற்றலையா இன்னும்? ஏ தேனே, நாங்களாம் அங்கே மண்டபத்துக்கு வந்தே மாற்றிக்கிறேன்டி.
ஆமாம் தேனு, வண்டியில் போகிறப்ப கம்ஃபர்டபுளாக இருக்காது இல்லாட்டி நாங்கள் அங்கே மண்டபத்தில் வந்து எல்லாம் நைட்டு மாற்றிக்கிறோம். நீ பொண்ணு புள்ள மேக்கப் பண்ணி வரணும், எங்களுக்கு என்ன, நாங்கள் அங்கே வந்து ரெடி ஆகிக்கிறோம் சரியா? சரி நீ இரு, நாங்கள் போயிட்டு அப்புறமேல் வர்றோம்.
ஆ சரிடி. அம்மா அம்மா.
ஏ வாடா ராகுலு வா. என்னடா தனியாக வந்திருக்கிற?
அம்மா அப்பத்தாதாம்மா உன்னை கூட்டிட்டு வர சொன்னாங்க. உங்க அம்மா வெளியே போய் ரொம்ப நேரம் ஆச்சுடா, போய் பார்த்து எங்க இருந்தா கூட்டிட்டு வாடான்னு சொன்னாங்கம்மா. என்ன சின்ன புள்ள, இதுதான் உன்ற பையனா? உன்னை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு சின்ன புள்ள நானு.
ஆமா ஆத்தா, இவன் தான் என்ற மகன்.
வாடாக்கா நீங்க. ஆ சொல்லுங்க அத்தா, நல்லா இருக்கீங்களா? ஐயோ சின்ன புள்ள பாரு, ஆத்தா பார்த்தது நல்லா இருக்கீங்களான்னு கேக்குறான். என்ற வேற சின்ன புள்ள, உன்ற வை உன்ற மாதிரியே இருக்கிறான் சின்ன புள்ள. ஆத்தா நல்லா இருக்கிற சாமி, நல்லா இருக்கிற. நீ எத்தனாவது படிக்கிற சாமி? நான் நான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். ஐயோ ஏன்டா கண்ணு அழுகுற, என்னாச்சுடா? அம்மா அம்மா பயமா இருக்குமா.
ஏ ஏன்டா ராகுல் அழுகுற?
அம்மா இந்த ஆத்தாவை பார்த்தா பயமா இருக்குமா.
ஏ அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, இது நம்ம ஆத்தா தான்டா, அழுகாதடா. ஐயோ ஆத்தா, நீ பள்ளக்காட்டி சிரிக்காத ஆத்தா, பையன் பயந்துட்டான் போல இருக்குது.
ஏன்டா கண்ணு பயந்துட்டியா? ஐயா ஆத்தா ஒண்ணும் பண்ண மாட்டேன் சாமி, வா. ஆ சரிங்க ஆத்தா. அம்மா நான் வீட்டுக்கு போறேம்மா, நீ சீக்கிரம் வாம்மா. அட இந்த ஆத்தா சிரிச்சதுல பையன் பயந்துட்டானாட்டு இருக்குது. கூட்டிட்டு போய் வேப்பலதான் அடிக்கணும் மாட்டிருக்குது சின்ன புள்ள. அடி போங்கடி, உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் கிண்டல் தான். சரி நான் போயிட்டு வரேன்டி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நண்பர்களே, முக்கியமா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.